Hello everyone. Parents வந்து newborn பேபிஸ்க்கு மேல் பகுதியில், தலையோட மேல் பகுதியில் ஒரு Soft Spot இருக்குது, ஒரு ஓப்பனிங் மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு முன்பகுதியில் தலையோட மேல் பகுதியிலையும் பின்பகுதியிலையும் வந்து இருக்கிறதா நிறைய பேரண்ட்ஸ் கவலைப்படுறாங்க. ஸோ இந்த Soft Spot பொறுத்தவரை இது கம்ப்ளீட்லி நார்மல். இது எதுக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபியோட டெலிவரி டைமில் அந்த ஹெட் வந்து மோல்ட் ஆகிறதுக்காகவும், பேபி பிறந்து வேகமாக பேபியோட பிரெயின் க்ரோத் ஆகும்போது தலையும் வேகமாக வளர்றதுக்காகவும் தான் இந்த ஓப்பனிங் எல்லாமே இருக்குது. இதை முன்பகுதியில் இருக்கிறத ஆன்டீரியர் ஃப்ரான்டனல்னும் பின்பகுதியில் இருக்கிறத போஸ்டீரியர் ஃப்ரான்டனல்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த போஸ்டீரியர் ஃப்ரான்டனல் பொறுத்தவரை யூஸ்வலி ஒரு two months to maximum three மந்த்ஸ்க்குள்ளே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடும். ஆன்டீரியர் ஃப்ரான்டனல் பொறுத்தவரை அப் டு ஒன் இயர் வரைக்கும் டைம் எடுக்கலாம். இது சில டைம் ஒரு சின்ன போனி லேயரில் க்ளோஸ் ஆகிட்டு கம்ப்ளீட் க்ளோஷருக்கு ஒரு ஒன்னேகால் வயசு வரை கூட ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஃப்ரான்டனல் வந்து ரொம்ப பெருசாக ஓப்பனிங் இருந்தது அப்படின்னு சொன்னால், இல்லை ஆன்டீரியர் ஃப்ரான்டனல்லேருந்து போஸ்டீரியர் ஃப்ரான்டனல் கனெக்டிங்காக இருக்குது, ஸோ அந்த மாதிரி பெரிய ஓப்பனிங்காக இருந்ததுன்னு சொன்னால் அவங்க பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணி பேபிஸ்க்கு வந்து ஹைப்போதைராய்டு இருக்குதா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். Thank you.